வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Er Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம lintel லெவல் வரைக்கும் brick work பண்ணிகிட்ருக்கோம். இதில் நாங்கள் எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், ஸோ என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து brick work அப்படிங்கிறத நம்ம வந்து சில் லெவல் வரையும் கட்டியிருக்கோம். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா lintel லெவல் வரையும் கட்டி முடிச்சிட்டாங்க. lintel மட்டும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடியில் வரும். ஸோ அதுக்காக வந்து brick work வந்து குத்துக்கல்லில் வச்சு முடிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு அடி வரையும் குத்துக்கல் போட்டு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து sill concrete அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஏன்னா ஜன்னல் இல்லாத சோறுக்கும் வந்து நம்ம அந்த sill concrete அப்படிங்கிறத போட சொல்கிறோம். ஏன்னா கிராக் வருது அப்படின்னா ஸோ அது வந்து டெவலப் ஆகாமல் ஸோ அதுலேயே வந்து கட் ஆயிரும். ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ லோடுமே வந்து ஈவனாக நமக்கு இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜன்னல் வரும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த லெவல்லே வந்து ஒரு சில்லு கொடுத்துருக்கோம். ஏன்னா கார்னரில் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் கிராக் வரும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி sill concrete அப்படிங்கிறத கொடுக்குறோம். இது வந்து மினிமம் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கணுங்க. ஸோ கம்பி கட்டி தான் போடணும், சும்மா ப்ளைனாக போடக்கூடாது. ஸோ கம்பி நம்ம வந்து ஒரு மினிமம் டயா வந்து ஒரு எயிட் எம்எம்மில் ரெண்டு ராடு கொடுத்துட்டு டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ஒரு எட்டு இன்ச்சுக்கோ இல்லை ஒரு பத்து இன்ச்சுக்கோ இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து குறுக்க கம்பி கொடுத்து இந்த கான்கிரீட் அப்படிங்கிறத நம்ம போடணும். ஸோ இதோட ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடு அப்படிங்கிற அந்த ரேஷியோவில் இருக்கணும். ஸோ நம்ம இந்த சைட்டை ஃபுல்லாகவே வந்து எம் டுவெண்ட்டி கிரேடு அந்த கான்கிரீட் ரேஷியோவில் தான் போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம இந்த சில் கான்கிரீட்லேயும் எடுத்து வரணும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலகை அடைச்சி கம்பி கட்டி போட்டு அதுக்கப்புறம் கான்கிரீட் போட்டோம். ஸோ ஃபினிஷிங் வந்து நல்லாவே வந்துருக்கு பாருங்கள். ஸோ இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாகவே வந்து பேஸ்லேருந்து நம்ம வந்து ஃப்ளேயர்ஸ் பேஸ் பண்ணி தான் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த ஃப்ளேயர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால ஹீட்டு வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கிடையாது, நமக்கு பிரிக்குக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து என்ன தான் வந்து பிளாக்ஸ் யூஸ் பண்ணாலும் ஸோ நம்ம ஒரு பூச்சி வேலை பண்ணிட்டோம் அப்படின்னா அதை தாண்டி நமக்கு அதோட தெர்மல் ப்ராப்பர்ட்டி வெளில வராது. இப்போ இதுவே வந்து ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஹீட்டு அப்படிங்கிறது நம்ம பூசிட்டோம் அப்படின்னா வெளில வராது. அதே மாதிரி நம்ம வந்து செங்கல் கூலிங் தருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதையும் பூசிட்டோம்னா அதோட கூலிங் வந்து பூச்சி தாண்டி வெளில வராது. ஸோ இதுதான் வந்து ஒரு இது. ஸோ நம்ம வந்து மாற்று பிளாக்ஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணி பூசிட்டோம் அப்படின்னா ஸோ உள்ளே லாக் ஆகிடுச்சு அப்படின்னா அதோட தெர்மல் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறது ஸோ அதுக்குள்ளேயே லாக் ஆகிக்கும், வெளியில் நமக்கு எக்ஸ்போஸ் ஆகாது. ஸோ அதனால் நம்ம ஃப்ளேயர்ஸ் அப்படிங்கிறது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட கம்ப்ரஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. நாட்டு செங்கலை விட இப்போ நாட்டு செங்கல் பார்த்தோம்னா அது வந்து ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்கும், மூணு நாலு இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதோட கம்ப்ரஸேஷன் வந்து பார்த்திங்கன்னா பத்து கிட்ட வருங்க. அதாவது ஒயர் கட் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்து இதோட ஸ்ட்ரென்த்து இருக்கும். ஸோ நம்ம ஒயர் கட் வாங்கி யூஸ் பண்ணுறோன்னா அதோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ஃப்ளேயர்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். ஸோ ஒயர் கட்டு வந்து ஒரு பத்து ரூபா பத்தொம்பது அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ஆறே முக்கால் ரூபா ஏழு ரூபா அந்த ரேட்டுக்கிட்ட வரும்.
அப்புறம் இங்கே brick work பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பிரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். இது வந்து நூல் கட்டின சைடுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது வெர்டிக்கலாகவும் நம்ம லைன் எஸ்ஏ கேப்னு இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் வந்து கோடு போட்டிருப்போம். ஹரிசாண்டல் அந்த ஒரு நெட்டு கோடுலேயும் வந்து நம்ம வந்து அந்த அழுத்தி கோடு போட்டிருப்போம். ஏன்னா நம்ம வந்து ஃபர்தராக இதில் பூச்சோலை ஸ்டார்ட் பண்ணும்போது பூச்சி வந்து நல்லா அந்த காடியில் ஏறி நல்லா கிரிப்பாக பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த கோடு ரெண்டுமே போட்டிருக்கோம். ஸோ இதுவே வந்து உள்பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு கோடு மட்டும் போட்டிருப்போம். ஸோ பாருங்கள், உள்பக்கம் வந்து ஒரு கோடு மட்டும் இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் கொஞ்சம் நமக்கு அந்த அண்டுலேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் வந்து உள்பக்கங்கிறது ஒரு கோடும், வெளி அதாவது ஃபினிஷிங் நூல் கட்டுற சைடு, அதாவது தூக்கு சைடுன்னு சொல்லுவோம், அதை வந்து நம்ம வந்து ரெண்டு கோடும் நம்ம போடுறத நம்ம இந்த சைட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லா சைட்லேயும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம ஒரு brick work பண்ணுறோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து நிறைய விஷயம் கவனிக்கணும். ஸோ அதோட கலவை கனம் இருக்குது பாருங்கள், அது அப்புறம் குத்தி பேக் பண்ணுறது, கல்லை நினச்சி கட்டுறது, இந்த மாதிரி வந்து கோடு போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்துகிட்டு வருங்க. அதனால் வந்து இந்த பிரிக் ஒர்க்கு பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா வந்து நமக்கு ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விசிபிளாக இருக்கிறது இந்த வால்ஸு தான். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக பண்ணால் தான் வந்து அது ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லைன்னா வந்து கிராக்ஸ் நிறையா விடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம ஒரு ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் வந்து இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த வேலை வந்து நமக்கு பக்காவாக குவாலிட்டியாக வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டோட நமக்கு ஹால் வரும். ஸோ ஹாலோட சைஸு பதினாறு முக்காலுக்கு இருபத்தி ரெண்டு அடி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு பூஜை ரூம் ஆப்ஷனும் வருங்க. இந்த ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக போகும்போது பூஜை ரூம் வரும். அந்த ஹால்லேருந்து ரைட் சைடில் போனீங்கன்னா ஒரு பெட்ரூமும் வரும். ஸோ நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னோம் இல்லையா, அந்த பெட்ரூமு அந்த பெட்ரூமுக்கு அங்கே டாய்லெட் வந்துடும். இங்கே ரெண்டு பில்லர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ரெண்டு பில்லருக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு காமன் ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். இது வந்து லெஃப்ட்டு போனோம் அப்படின்னா டைனிங் கம் வந்து கிச்சன் வரும். ஸோ ரைட் சைடு போனோம் அப்படின்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் வரும். ஸோ இந்த ரூமோட ட்ரெஸ்ஸிங் அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம பல்லு வரி விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஒரு நாலு ரங்கில் ஸ்டோர் வரும். இது வந்து பூஜை ரூமையும் ட்ரெஸ்ஸிங்கையும் டிவைட் பண்ணிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமுக்கு உண்டான டாய்லெட் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வருங்க. சில்லு பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்துலேயும் வந்து கம்பல்சரி போட்டிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம், இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பண்ணும்போது அந்த வேலை நல்லா வருங்க. இப்போ இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட் அவுட் வைக்கிறோம். இந்த கட் அவுட் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த சோப்பெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை வச்சு எடுக்கிறதுக்கு இந்த இந்த கட் அவுட் வைக்கிறோம். இதே வந்து ஒரு ரெண்டு பார்ட்டிஷனாக வந்து டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எது வேணாலும் வச்சு எடுத்துக்கலாம். பாட்டில் இது மாதிரிலாம் வச்சுக்கணும் இல்லையா. ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி இங்கே பண்ணுறோம். சைடில் மட்டும் வந்து குத்துக்கள் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு நம்ம கட் அவுட் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே நமக்கு வந்து அடங்கிரும். இப்போ தனியாக ஒரு அட்டாச்மெண்ட் வாங்கி ப்ரொஜெக்ஷன் ஆகி கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நீட்டாக போயிடும். ஸோ இதுக்கு மேலே வந்து சில்லு போட்டுட்ருக்காங்க. தொல்லாமம் ராட் வச்சு அந்த சில் போட்டோம் அப்படின்னா இது மேலே brick work பண்ணிக்கலாம். மேலே வந்து நமக்கு கொஞ்சம் தான் வரும். ஸோ அதோட லோடு வந்து நமக்கு வந்து எடுத்துக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள், இது வந்து டைனிங் ஸ்பேஸு. ஸோ அதுக்குள்ளே ஒரு விண்டோ ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன கட் அவுட் இருக்குங்க. நம்ம ஒரு யூட்டிலிட்டி, அதாவது நம்ம அதாவது வாஷிங் மிஷினு, டிஷ்வாஷரு இந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆப்ஷனாக இந்த இடத்துல கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே கட் கட் அவுட் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. ஓகே, ஸோ அந்த சைடு விண்டோ ஆப்ஷன் வருது. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா சைடு வழியாக ஒரு டோர் ஆப்ஷன் கொடுத்து இந்த சைடு ஆக்சஸ் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். காம்பவுண்ட் வாலுமே நம்ம நம்ம இன்னும் ரைஸ் பண்ணி மேலே எடுத்து வரணும். ஸோ இந்த இது வந்து ட டவுனாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு மேட்ச் பண்ணி ரைஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி நம்ம ரெடி பண்ணணுங்க. இதெல்லாம் ஃபர்தராக வந்து நம்ம அடுத்தடுத்து இது செய்வோம். அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூஃபை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கேஸ்டிங் பண்ணி முடிக்கணும். ஸோ அதை நோக்கி தான் நம்ம எடுத்து போயிட்டுருக்கோம். ஸோ இந்த இடம் பாருங்கள், நம்ம வந்து குத்தாலங்குச்சி வருவி இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொன்றுமே வந்து கலவு கோணம் நம்ம ஈவனாக வச்சு தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ நம்ம வந்து கல் வச்சு கட்டிட்டு கடைசியாக லெவல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வரி எல்லாம் கிராஸ் கிராஸாக இருக்கும். ஸ்டார்டிங்கே வந்து லெவல் பண்ணிவிட்டு ஸோ ஒவ்வொன்றுக்கும் குத்தாலங்குச்சி வருவிட்டு கல்லையும் எண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த வேலை வந்து நீட்டாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது வந்து நமக்கு நூல் கட்டல, அந்த சைடு தான் நூல் கட்டணும். அதனால் அங்கே ரெண்டு கோடு போட்டிருப்போம். நான் ஆல்ரெடி முன்னாடி காமிச்சிருப்பேன் நான். ஸோ இந்த சைடு வந்து நமக்கு சுத்தம் இல்லாத சைடு. ஸோ இது வந்து ஒரு நெட்டு கோடு மட்டும் போட்டிருக்கோம் நம்ம. ஸோ இந்த இடம் வந்து பாருங்கள், நம்ம வந்து இங்கே ஸ்டெப்ஸ் வந்து உள்ளடங்கி வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி எல்லாமே சிப் பண்ணி எடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து பேஸ்மெண்ட் காங்கிரீட் போடும்போது ஸோ இதை வந்து பிளான் பண்ணி நம்ம காங்கிரீட் போடாமல் நிப்பாட்டிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து ஒரு பீம் பிடிச்சிட்டு இடையில வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு ஸ்டெப்ஸ் உள்ளே ஒரு மூணு ஸ்டெப்ஸ் வரும். ஸோ அதை வந்து நம்ம பிளான் பண்ணியாச்சு ஆல்ரெடி. ஸோ சைடில் பார்த்திங்கன்னா தெரியும் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸோ இங்கே வந்து அடுத்தடுத்து இதையும் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸுக்கு மார்க்கிங் பண்ணுவோங்க. ஸோ நாளைக்கு வந்து ஸ்டேர் கேஸ் வந்து நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ மார்க்கிங் பண்ணுறதை நம்ம தனி ஒரு வீடியோ வந்து போடலான்ட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா lintel ஸ்டீல் ஒர்க்குமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ அந்த பட்டறை அங்கே போட்டு lintel ஸ்டீல் ஒர்க் வந்து வளைச்சிட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம வந்து lintel ஸ்டீல் ஒர்க் வந்து தனித்தனியாக கட்டி வச்சுட்டாங்க. ஸோ நாலு கிளாஸ் ஒர்க்கெலாம் வந்து தனியாக வந்து அந்த பீமை கட்டிட்டாங்க. நமக்கு ஆறு இன்ச் பெல்ட் இருக்கு பாருங்கள், அதாவது நைன் இன்ச் வாலுக்கு வர்ற அந்த ஆறு இன்ச்சு திக்னஸ் வர்ற அந்த பெல்ட் வந்து அது தனியாக வந்து கட்டி வச்சுட்டாங்க. ஸோ இதோட ரிங்ஸ் ஊக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி அப்படிங்கிறத நம்ம வந்து எல்லாமே எடுத்து வந்துடுவோம். இந்த நாலரை அங்குல சுவர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள்.
ஸோ இந்த ராடு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சன்சைடுக்குள்ள ராடு. ஸோ ஹண்ட்ராட்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நம்ம அடிச்சிட்ருவோம். அது இந்த மாதிரி தான் வந்து நம்ம சன்சைடுக்கு போட்டு கட்டுவோம். ஸோ அதை வந்து கட்டும்போது நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரூஃபு பீமுக்கு உண்டான ரிங்ஸு. ஸோ நமக்கு ஒன்றரை அடி பீம் வரும். ஸோ அதுக்கு வந்து பக்கத்துக்கு கவர்லாம் கழிச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரியும் அடிச்சிட்ருக்காங்க. ஸோ அது வந்து lintel பீமோட ரிங்ஸு. ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா lintel பீமுக்கு கட்டி வச்சுட்டாங்க. இப்போ வந்து brick work முடிஞ்சு ஒரு மூணு நாள் வந்து நம்ம க்யூரிங் பீரியடு பண்ண பிறகு நம்ம வந்து சென்ட்ரிங் அடைக்க ஆரம்பிச்சிருவோம். அடிச்சுட்டு இந்த பீம்லாம் தூக்கி போட்டு இந்த துப்பையெல்லாம் கட்டுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணி எடுத்து போயிட்டுருக்கோம், ஸோ மெட்டீரியல் எந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம், ஸோ இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து நம்ம கோணிப்பை சுற்றி தான் வந்து க்யூரிங் பண்ணியிருந்தோம். பின்னாடி பார்த்திங்கன்னா ரெண்டும் ஃபுல்லாக சுற்றிருப்போம். பாக்கிலாம் வந்து நம்ம அவுத்துட்டோம். ஏன்னா brick work பண்ணோம் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து அவுத்துட்டோம். க்யூரிங் அப்படிங்கிறது காலை மாலை ரெண்டு வேலையும் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நம்ம என்ன தான் குவாலிட்டியாக செஞ்சாலும் அதை வந்து க்யூரிங் பண்ணலை அப்படின்னா அந்த வேலையை நமக்கு வேஸ்ட் ஆகிரும். அதனால் ஒவ்வொரு சின்ன வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்து பார்த்து எடுத்து வந்துட்ருக்கோம். இந்த சைட்டில் நம்ம வந்து consultation பேசிஸில் நம்ம என்னோடய சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை குவாலிட்டியாக எடுத்து வந்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி consultation சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டோட்டல் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.